கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூரவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கற்பிக்கிறாராம். கர்த்தர் கற்பிக்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் இந்த பூமியில் நம்மை பிழைக்க பண்ணுகிறார், நம்மை பெருக பண்ணுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும், நாம் இந்த பூமியில் பிழைத்து பெருகும்படிக்கும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இடத்தில் நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? முதலாவது நாம் கர்த்தரில் அன்பு கூற வேண்டுமா? கர்த்தரிடத்தில் நம்முடைய முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடும், முழு மனதோடு நாம் அன்பு கூற வேண்டும். இன்றைக்கு அநேகர் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவதில்லை, உலக காரியங்களில் அன்பு கூறுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். நாம் இந்த பூமியில் பிழைத்து பெருகும்படிக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இடத்தில் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படும்படிக்கு, அவருடைய ஆசீர்வாதத்தினால் நாம் வாழ்ந்திருக்கும்படிக்கு நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அடுத்து அவருடைய வழிகளில் நடக்கணும். நாம கர்த்தரிடத்தில் அன்பு கூறணும், கர்த்தருடைய வழிகளில் நடக்கணும். அடுத்து கர்த்தர் அங்க சொல்றாரு, அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ள வேண்டுமா? அல்லேலூயா. நாம் இந்த பூமியில் பிழைத்து பெருகும்படிக்கு கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொள்ள வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவருடைய வழிகளில் நாம் நடக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்பொழுது கர்த்தர் நம்மை இந்த பூமியில் பிழைக்க பண்ணுவார், நம்மை பெருக பண்ணுவார், நாம் இருக்கிற இடத்தில் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
நாம் இந்த பூமியில் பிழைக்கணும்னு விரும்புகிறோம், பெருகணும்னு விரும்புகிறோம், அவருடைய ஆசீர்வாதத்தினால நம்முடைய வாழ்க்கை நிரப்பப்படணும்லாம் விரும்புகிறோம். ஆனாலும் நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவதில்லை, அவருடைய வழிகளில் நடப்பதில்லை, அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், நியாயங்களை கை கொள்ளுவதில்லை. ஆகவே கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க செய்யும்படி நான் உங்களை கற்பிக்கிறேன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்ம உலக காரியங்களில் எவ்வளவோ கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், கற்றுக்கொள்ள முயற்சி பண்றோம், கற்றுக்கொண்டே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு போயிடுறோம். ஆனா கர்த்தருடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள நாம் விரும்புவதில்லை. கர்த்தருடைய காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்பித்து கொடுக்க விரும்புகிறார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்மோடு இருக்கிறவர்களுக்கு நாம் கர்த்தருடைய காரியங்களை கற்பித்து கொள்ள ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கற்றுக் கொடுக்க நாம் கற்றுக்கொள்ளுவோம். இந்த பூமியில் நாம் பிழைத்திருக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் பிழைத்து பெருகும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பிழைத்து பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் தேவனுடைய வசனத்தின் மேல, ஆண்டவர் மேல அன்பு கூறணும். அடுத்து அவருடைய வழிகளில் நடக்கணும். அடுத்து அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், நியாயங்களை கை கொள்ள வேண்டும். தேவனுடைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கற்பிக்கிறபடி, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்பிக்கிறபடி கற்றுக்கொள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் இந்த உபாகமம் முப்பது பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நாங்கள் இந்த பூமியில் பிழைத்து பெருகும்படிக்கு கர்த்தாவே உம்மிடத்தில் அன்பு கூறவும், உம்முடைய வழிகளில் நடக்கவும், உம்முடைய கட்டளைகள், கற்பனைகள், நியமங்களை கை கொள்ளவும் நாங்கள் கற்பிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் அவைகளை எங்களுக்கு கற்பித்து கர்த்தாவே, நாங்கள் அவைகளை கற்றுக்கொண்டு உம்முடைய வழியில் நடந்து ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். எங்கள் எல்லாருக்கும் இந்த கிருபைகளை, இந்த அனுபவங்களை, இந்த பக்குவங்களை, இந்த ஆசீர்வாதங்களை, இந்த நன்மைகளை கிருபையாக நீர் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்தும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.